நம்ம வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணிட்டோம். எல்லாரும் வந்து மொஹரம் நல்வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ம் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ரெண்டு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். ஏதாவது பேசுகிறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம லைவ் லைவில் வந்து சேனலில் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆகிருக்கு. லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஃப்ரெண்டாக பேசலாம், பேசுகிறவங்க வந்து பேசலாம் கமெண்ட்ஸில். ஹலோ, மேலே ரெண்டு பேர் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, லைக் பண்ணுங்கள். மேலே வந்து கை சிம்பிள் மாதிரி காமிக்கும், அதில் வந்து லைக் பட்டன் வந்து இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணிக்கலாம். மூணு கார்னரில் வந்து ஒரு இது மாதிரி வரும், பட்டன் மாதிரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து முகரம் நல்வாழ்த்துக்கள். கமெண்ட் பண்ணுறவங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் வந்து எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எட்டு பேர் இருக்கீங்க, வந்து பாருங்கள். பதினாறு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வந்து முஹரம் நல்வாழ்த்துக்கள். முஹரம் இஸ்லாமிய வருட பிறப்பு. Happy wish you Muharram wishes friends. Subscriber please subscribe பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன், நானும் சப்போர்ட் பண்ணுறேன் லைவில், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. நம்ம வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆகிருக்கு. அதான் வந்து நான் ஆறு பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். யோசிக்கலாம் தேவையில்லை, நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம், பேசலாம், ஃப்ரெண்ட்ஸாக இது பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸாக பேசலாம். ஆறு பேர் இருக்கீங்க, எந்த ஊரில் இருந்து பேசுகிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணால் தான் நான் எதுனா வந்து தெரியும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து முஹரம் நாள் வாழ்த்துக்கள். Show happy Muharram. Comment பண்ணுறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணிக்கோங்க.
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நாலு பேர் இருக்கீங்க மேலே, கமெண்ட் பண்ணாதான் தெரியும். போயிட்டாங்க. சரி, பக்கத்தில் வந்து லைக் பட்டன் இருக்குது, லைக் பட்டன் வந்து டச் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஹலோ ஃப்ரெண்ட், ரெண்டு பேர் இருக்கியா, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே வந்து மேலேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்தா எப்படி? ஹாய், லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக கமெண்ட் பண்ணாத நீங்கள் எங்கே வந்து பேசுகிறீங்க, எங்கேருந்து வர்றீங்க? ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? பேசுறீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து பேசுங்க. ஓ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. हाय हाय, बात करो भाई, बोलो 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 भाई। वो नीचे ना कमेंट कर दो भाई। कैसे है भाई, कैसे हो भाई, खाना खाए भाई? தமிழில் பேசுங்க, தமிழில் பேசுங்க. ஹாய் ஹாய், ஒரு ஆள் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. கமெண்ட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் வர்றேன். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னடா என்னடா இருபது ரூபா சொல்லுவாங்களா? இருபது ரூபா முப்பது ரூபா சொல்லுவாங்கல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நான் வந்து சாப்பிட்டு வந்து வரேன். Okay, bye.